எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி 14, 15 மற்றும் 16 ஆகிய 3 நாட்களுக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ current affairs பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, நாட்டிலேயே பசுமை மின் உற்பத்தியில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? Answer option B, Rajasthan. So நம்ம நாட்டிலே பசுமை மின் உற்பத்தியில் ராஜஸ்தான் மாநிலம் தான் முதலிடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ பசுமை மின் உற்பத்தி அப்படின்னா என்னென்னா, இப்போது காற்றாலை, சூரிய சக்தி, நீர்மின் நிலையம் மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்கிறது தான் பசுமை மின் உற்பத்தி அப்படின்னு சொல்கிறோம். கவனிங்க, பசுமை மின் உற்பத்தி. ஸோ நம்ம நாட்டில் மின் தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பசுமை மின் உற்பத்திக்கு தான் முன்னுரிமை தரப்படுது. ஸோ அனல் மின் உற்பத்தியை குறைச்சிட்டு பசுமை மின்சாரத்துக்கு வந்து அதிகமாக முன்னுரிமை தராங்க. ஸோ பசுமை மின் உற்பத்தி அப்படின்னா சூரிய சக்தி, காற்றாலை, நீர்மின் சக்தி மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுறது தான் நம்ம வந்து பசுமை மின் உற்பத்தி அப்படின்னு சொல்கிறோம். ஏன் பசுமை மின் உற்பத்திக்கு வந்து அவ்வளோ முன்னுரிமை தராங்க அப்படின்னா, இது சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுது. ஸோ நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலம் தான் பசுமை மின் உற்பத்தியில் முதலிடத்தை பிடிச்சிருக்கு. கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் வந்து 18,957 மெகாவாட் பசுமை மின்சாரமானது நிறுவப்பட்டிருக்கு. ரெண்டாவது இடத்துல குஜராத் இருக்குது. தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா 18,957 மெகாவாட்டோட மூன்றாவது இடத்துல இருக்குது. கர்நாடகா நான்காவது இடம், மகாராஷ்டிரா ஐந்தாவது இடம். இரண்டாவது கேள்வி, பள்ளி மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு பற்றிய அறிவை ஊக்குவிப்பதற்காக எந்த நிறுவனத்துடன் தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? Answer option B, Microsoft. So இப்போது தமிழக அரசு பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு வந்து செயற்கை நுண்ணறிவு பற்றிய அறிவை ஊக்குவிக்கிறதுக்காக மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. கவனிங்க, இப்போது தமிழக அரசு பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட வந்து ஏஐ, அதாவது செயற்கை நுண்ணறிவு பற்றிய அறிவை ஊக்குவிக்கிறதுக்காக தான் இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா இப்போது தமிழக பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு வந்து இந்த செயற்கை நுண்ணறிவில் பயிற்சி அளிக்கிறதுக்காக மைக்ரோசாஃப்ட் டீல்ஸ் அப்படிங்கிற திட்டத்தை நாட்டிலே முதன்முறையாக தமிழக அரசு கொண்டு வந்திருக்கு. அடுத்து மாணவர் சேர்க்கை விகிதத்தை பொறுத்த வரைக்கும் புதிய தேசிய கல்விக் கொள்கை 2020 வந்து 2035ஆம் ஆண்டுக்குள்ள மாணவர் சேர்க்கை விகிதத்தை 50% எட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம தமிழகம் வந்து 2035ஆம் ஆண்டு 100% மாணவர் சேர்க்கை எட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. மூன்றாவது கேள்வி, அஸ்திரா ஏவுகணை டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, வானிலிருந்து வான் இலக்கை தாக்கும் ஏவுகணை, A to air missile அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அஸ்திரா ஏவுகணை அப்படிங்கிறது வானத்திலேருந்து வானத்தில் இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கி அழிக்கும் ஏவுகணை.
கவனிங்க, அஸ்திரா ஏவுகணை. அஸ்திரா ஏவுகணை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட ஏவுகணை. இதை வந்து DRDO and BDL நிறுவனம் தான் உருவாக்கியிருக்கு. DRDO அப்படின்னா defence research and development organisation, பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு. BDL அப்படின்னா பாரத் டைனமிக் லிமிடெட் நிறுவனம். ஸோ அந்த DRDOவும் BDLும் இணைந்து தான் இந்த அஸ்திரா ஏவுகணையை உள்நாட்டிலே தயாரிச்சிருக்கு. அடுத்து இந்த அஸ்திரா ஏவுகணை வந்து ஏர் டு ஏர் மிசைல், வானிலிருந்து வானில் உள்ள இலக்குகளை தாக்கி அளிக்கக்கூடிய உலகின் சிறந்த ஏவுகணையாக அஸ்திரா ஏவுகணை இருக்கு. இந்த ஏவுகணை பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டருக்கும் அதிக தொலைவில் இருக்கக்கூடிய இலக்கை தாக்கும் திறன் கொண்டது. இப்போ இந்த அஸ்திரா ஏவுகணை வந்து இந்திய விமானப்படைகிட்ட வழங்கப்பட்டிருக்கு. நான்காவது கேள்வி, மத்திய அரசின் தூய்மையான நகரங்களுக்கான பட்டியலில் சென்னை எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, 199வது இடம். ஸோ இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டுக்கான மத்திய அரசின் தூய்மையான நகரங்களுக்கான பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த பட்டியலில் நம்ம சென்னை வந்து 199வது இடத்தை பிடிச்சிருக்கு. கவனிங்க, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் தூய்மையான நகரங்களுக்கான பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த பட்டியலில் வந்து சூரத், இந்தூர் இந்த ரெண்டு நகரங்களுமே முதலிடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரீசெண்டாக தான் கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்தோம். ஸோ இந்த தூய்மையான நகரங்களுக்கான பட்டியலில் நம்ம சென்னை எத்தனையாவது இடத்துல இருக்குது அப்படின்னா 199வது இடத்துல இருக்குது. ஸோ 1 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொகை நகர உள்ளாட்சி அமைப்புகள் பிரிவில் சென்னை 199வது இடத்தை பிடிச்சிருக்கு. இதுவே கடந்த ஆண்டு வெளியிடப்பட்ட தூய்மையான நகரங்களுக்கான பட்டியலை பொறுத்த வரைக்கும் சென்னை வந்து அதில் 44வது இடத்தை பிடித்திருந்தது. ஸோ கடந்த ஆண்டு வெளியிடப்பட்ட பட்டியலில் பார்த்தீங்கன்னா 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை நகரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக நகரங்களை வரிசைப்படுத்தியிருந்தாங்க. அதில் வந்து நம்ம சென்னை 44வது இடத்தை பிடித்திருந்தது. ஆனால் இந்த வருஷம் வெளியிட்ட அந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி இல்லை. ஸோ 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகர உள்ளாட்சி அமைப்புகள் பிரிவில் தான் சென்னை வந்து வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி சென்னை 199வது இடத்துல இருக்குது இந்த வருஷம். ஸோ இப்போ வெளியிட்டுள்ள இந்த தரவரிசையை வந்து 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகரங்களோட ஒப்பிடும்போது சென்னை வந்து 37வது இடத்துக்கு முன்னேறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. அடுத்து மதிப்பெண் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் சென்னை வந்து மொத்த மதிப்பெண்ணில் 45.4% மதிப்பெண்ணை பெற்றிருக்கு. அதுவே கடந்த ஆண்டு வந்து 37% மதிப்பெண்ணை பெற்றிருந்தது. இப்போ இந்த வருஷம் 45.4% மதிப்பெண்ணை சென்னை பெற்றிருக்கு இல்லையா, இது வந்து தேசிய சராசரி மதிப்பெண்ணை விட அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, இந்திய ரூபாயை தங்கள் நாட்டில் பயன்படுத்த எத்தனை நாடுகள் ஒப்புதல் வழங்கியுள்ளது? Answer option D, 35. So பார்த்தீங்கன்னா இப்போ 35 நாடுகள் வந்து அவங்க நாட்டில் நம்ம இந்திய ரூபாயை பயன்படுத்துறதுக்கு ஒப்புதல் வழங்கியிருக்கு. கவனிங்க, மத்திய சட்டத்துறை அமைச்சராக இருப்பவர் யாருன்னா அர்ஜுன் ராம் மேக்வால். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ 35 நாடுகள் வந்து நம்ம இந்திய ரூபாயை அவங்க நாட்டில் பயன்படுத்துறதுக்கு ஒப்புதல் வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதன்படி இந்த 35 நாடுகளுக்கு பயணிக்கும் போது அந்த நாட்டு பணத்தையோ அல்லது அமெரிக்க டாலரையோ பயன்படுத்தாமல் நம்ம இந்திய ரூபாயை பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா லண்டன் பொருளாதார கல்வி நிலையத்தில் அம்பேத்கர் தாக்கல் செஞ்ச இந்திய ரூபாய் தொடர்பான ஆய்வறிக்கையின் அடிப்படையில் தான் 1935ஆம் ஆண்டு இந்திய ரிசர்வ் வங்கி தொடங்கப்பட்டது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு இந்த அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்கள். ஆறாவது கேள்வி, 10ஆம் ஃப்ரெடரிக் எந்த நாட்டின் அரசராக முடிசூட்டப்பட்டார்? Answer option C, Denmark. So இப்போது டென்மார்க் நாட்டுடைய புதிய அரசராக 10ஆம் ஃப்ரெடரிக் வந்து முடிசூட்டப்பட்டிருக்காரு. கவனிங்க, இப்போ டென்மார்க் நாட்டுடைய புதிய அரசராக 10ஆம் ஃப்ரெடரிக் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ அந்த நாட்டுடைய அரசியாக இருந்த இரண்டாம் மார்க்கரெட் பார்த்தீங்கன்னா முடி தொடர்ந்திருக்காங்க. ஸோ அதை அடுத்து தான் 10ஆம் ஃப்ரெடரிக் வந்து கோபன்ஹேகன், டென்மார்க் நாட்டுடைய தலைநகரான கோபன்ஹேகனில் இருக்கக்கூடிய கிறிஸ்டியன்பர்க் அரண்மனையில் டென்மார்க்குடைய புதிய அரசராக முடிசூட்டப்பட்டிருக்காரு. ஏழாவது கேள்வி, மலேசிய ஓபன் சூப்பர் 1000 பேட்மிண்டன் போட்டி ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாத்விக் சிராக் ஷெட்டி இணை டேஷ் பதக்கம் வென்றது. ஆன்சர் ஆப்ஷன் பி, வெள்ளி பதக்கம். இப்போது சமீபத்தில் நடைபெற்ற இந்த ஆண்டுக்கான மலேசிய ஓபன் சூப்பர் 1000 பேட்மிண்டன் போட்டியில் ஆடவருக்கான இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாத்விக் சிராக் ஷெட்டி இணை பார்த்தீங்கன்னா வெள்ளி பதக்கம் வென்றிருக்காங்க. Malaysia Open badminton Satwik Sairaj Rankireddy Chirag Shetty collect silver medal. கவனிங்க, இப்போ சமீபத்தில் நடைபெற்ற மலேசிய ஓபன் சூப்பர் 1000 பேட்மிண்டன் போட்டியில் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாத்விக் சிராக் ஷெட்டி இணை வந்து வெள்ளி பதக்கம் வென்றிருக்காங்க. ஸோ இறுதி சுற்றுல பார்த்தீங்கன்னா உலகின் நம்பர் 1 இணையான சீனாவின் வாங் செங் லியாங் வெய்கெங் இணை தான் சாத்விக் சிராக் ஷெட்டி இணையை வீழ்த்தி தங்கம் வென்றிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் இப்போ விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கக்கூடிய இந்தியாவின் உயரிய விருதான கேல் ரத்னா விருது, மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது இவங்க ரெண்டு பேருக்கு வழங்கப்பட்டது. எட்டாவது கேள்வி, தேசிய விண்வெளி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஆகஸ்ட் 23ஆம் தேதி. ஸோ தேசிய விண்வெளி தினமானது ஆகஸ்ட் 23ஆம் தேதி அனுசரிக்கப்படுது. ஏன் ஆகஸ்ட் 23ஆம் தேதி அப்படின்னா, இப்போ நம்ம சமீபத்தில் தான் கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம், இஸ்ரோ வந்து நிலவோட தென் துருவத்தில் தரையிறங்கி ஆய்வு செய்யறதுக்காக சந்திராயன் 3 விண்கலத்தை விண்ணில் செலுத்தியது. ஸோ இந்த சந்திராயன் 3 விண்கலத்தோட லேண்டர் விக்ரம் லேண்டர் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதி தான் வெற்றிகரமாக நிலவோட தென் துருவத்தில் தரையிறங்கியது. ஸோ விக்ரம் லேண்டர் வந்து நிலவோட தென் துருவத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கிய அந்த நாளான ஆகஸ்ட் 23ஆம் தேதியை பிரதமர் மோடி அவர்கள் வந்து தேசிய விண்வெளி தினமாக அறிவிச்சிருக்காரு. கவனிங்க, தேசிய அறிவியல் விருதுகள் அல்லது ராஷ்டிரிய விஞ்ஞான் புரஸ்கார். ஸோ இந்த தேசிய அறிவியல் விருதுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம்தான் முதன்முறையாக தேசிய அறிவியல் விருதுகள் வழங்கப்பட இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அறிவியல், தொழில்நுட்பம் இது தொடர்பாக பல்வேறு துறைகளில் வழங்கி வந்த 300க்கும் அதிகமான விருதுகளை மத்திய அரசு ரத்து செஞ்சுட்டாங்க. கடந்த ஆண்டு தான் இதை ரத்து செஞ்சாங்க.
ஸோ அதை ரத்து செஞ்சதுக்கப்புறம் மத்திய அரசு பார்த்தீங்கன்னா தேசிய அறிவியல் விருதுகளை அறிமுகப்படுத்தியது. ஸோ அதன்படி இந்த தேசிய அறிவியல் விருது பார்த்தீங்கன்னா வேதியியல், இயற்பியல், உயிரியல், கணிதம், கணினி அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு 13 துறைகளில் 4 பிரிவுகளின் கீழ் மொத்தமாக 56 விருதுகள் வழங்கப்பட இருக்கு. இப்போ இந்த விருதுகளுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இப்போ தேசிய அறிவியல் தினம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 28ஆம் தேதி அனுசரிக்கப்படுது. தேசிய தொழில்நுட்ப தினம் வந்து மார்ச் 11ஆம் தேதி அனுசரிக்கப்படுது. தேசிய விண்வெளி தினம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி அனுசரிக்கப்படுது. ஸோ இந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதி தேசிய அறிவியல் விருதுகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, இந்திய இராணுவ தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஜனவரி 15. ஸோ ஆண்டுதோறும் ஜனவரி 15ஆம் தேதி தான் இந்திய இராணுவ தினமானது அனுசரிக்கப்படுகிறது. இந்தியன் ஆர்மி டே, இந்திய இராணுவ தினம். ஸோ ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய பாதுகாப்பில் இந்திய இராணுவ வீரர்களுடைய பங்களிப்பை போற்றும் வகையிலையும் அவங்களை கௌரவிக்கும் வகையிலையும் ஜனவரி 15ஆம் தேதி இந்திய இராணுவ தினம் கடைபிடிக்கப்படுது. ஸோ இந்த ஆண்டு 76வது இந்திய இராணுவ தினமானது கடைபிடிக்கப்படுது. அடுத்து இந்த ஆண்டு இந்திய இராணுவ தினத்திற்கான கருப்பொருள் தீம் என்ன அப்படின்னா in service of nation, in service of nation அப்படிங்கிறது. அடுத்து ஜனவரி 16ஆம் தேதி வந்து நேஷனல் ஸ்டார்ட் அப் டே, அதாவது தேசிய புத்தாக்க நிறுவனங்கள் தினமானது கடைபிடிக்கப்படுது. இந்த தினம் பார்த்தீங்கன்னா 2022ஆம் ஆண்டுலேருந்து அனுசரிக்கப்பட்டு வருது. ஸோ இளைஞர்கள் உள்ளிட்ட தொழில் முனைவோர்கள் வந்து புத்தாக்க நிறுவனங்கள் தொடங்குவதை ஊக்குவிக்கும் வகையில தான் இந்த தினம் ஆண்டுதோறும் அனுசரிக்கப்பட்டு வருது. அடுத்து முன்னாள் படை வீரர்கள் தினம் ஜனவரி 14ஆம் தேதி இந்த முன்னாள் படை வீரர்கள் தினமானது கடைபிடிக்கப்படுது. நம்ம நாட்டுடைய முதல் இராணுவ தளபதியாக இருந்தவர் யாருன்னா KM Cariappa. So இவர் 1953ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி பணி ஓய்வு பெற்றார். ஸோ அவர் ஆற்றிய சேவைகளை போற்றும் வகையில் ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி 14ஆம் தேதி முன்னாள் படை வீரர்கள் தினமானது கடைபிடிக்கப்படுது. பத்தாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டு தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஜனவரி 15 முதல் பிப்ரவரி 14 வரை. ஸோ ஜனவரி 15ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆண்டு வந்து தேசிய சாலை பாதுகாப்பு மாதமானது கடைபிடிக்கப்படுது. கவனிங்க, நம்ம நாட்டில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை வந்து மக்கள்கிட்ட ஏற்படுத்துறதுக்காக ஒவ்வொரு வருஷமும் தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் கடைபிடிக்கப்படுது. ஸோ அதன்படி இந்த வருஷம் 2024ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா தேசிய சாலை பாதுகாப்பு மாதமானது ஜனவரி 15லேருந்து பிப்ரவரி 14ஆம் தேதி வரைக்கும் கடைபிடிக்கப்படுது. 11வது கேள்வி, அடிலைடு இன்டர்நேஷனல் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option A Jelena Ostapenko. So இப்போ ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற அடிலைடு இன்டர்நேஷனல் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் ஜெலனா ஆஸ்டபென்கோ வந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க.
கவனிங்க, இப்போ சமீபத்தில் ஆஸ்திரேலியா நாட்டின் அடிலைடு நகரத்தில் இந்த ஆண்டுக்கான அடிலைடு இன்டர்நேஷ்னல் டென்னிஸ் போட்டியானது நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் லாட்வியா நாட்டின் வீராங்கனை ஜெலனா ஆஸ்டபென்கோ வந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. அடுத்த ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இளம் செக் குடியரசு வீரரான ஜிரி லெஹகா வந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்காரு. ஆடவர் இரட்டையர் பிரிவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவின் ராஜீவ் ராவ் மற்றும் ஜோ சாலிஸ்பரி இணை வந்து சாம்பியனாக இருக்காங்க. இந்தியாவின் ரோஹன் போபண்ணா மற்றும் மேத்யூ எப்டன் இணை வந்து ரெண்டாவது இடத்தை பிடித்திருக்காங்க. 12வது கேள்வி, லாய் சிங்டே எந்த நாட்டின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? Answer option B, Taiwan. இப்போ சமீபத்தில் தைவானில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் பார்த்தீங்கன்னா லாய் சிங்டே வந்து புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. கவனிங்க, இப்போ சமீபத்தில் தைவான் நாட்டுடைய புதிய அதிபராக லாய் சிங்டே வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஸோ இப்போ சமீபத்தில் தான் தைவானில் அதிபருக்கான தேர்தல் நடைபெற்றது. ஸோ இந்த தேர்தலில் சீனாவுக்கு எதிரான கடுமையான நிலைப்பாட்டை கொண்டிருக்கக்கூடிய ஆளும் கட்சியான ஜனநாயக முன்னேற்ற கட்சியோட வேட்பாளர் லாய் சிங்டே வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ அதை அடுத்து இப்போ தைவானுடைய அதிபராக லாய் சிங்டே வந்து பொறுப்பேற்க இருக்காரு. Short news. So இப்போ வர குடியரசு தின விழாவில் பார்த்தீங்கன்னா ஆயி அம்மாள் அவர்களுக்கு வந்து முதல்வரின் சிறப்பு விருது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. ஸோ அரசு பள்ளிக்கு நிலம் வழங்கியமைக்காக இவங்களுக்கு சிறப்பு விருதானது இப்போ வழங்கப்பட இருக்கு. அடுத்து இஸ்ரேல் இராணுவத்துக்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையே வந்து போர் தொடங்கி இப்போ 100 நாட்கள் நிறைவடைந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வாகன விபத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வழங்கக்கூடிய இழப்பீட்டை அதிகரிக்கிறதுக்கு மத்திய அரசு பரிசீலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. 1988ஆம் ஆண்டு மோட்டார் வாகன சட்டப்படி பார்த்தீங்கன்னா விபத்துகளில் சிக்கி உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தினருக்கு வந்து மத்திய அரசு 2 லட்சம் அல்லது அதற்கு மேற்பட்ட தொகை வழங்கணும், பலத்த காயம் அடைந்தவங்களுக்கு 50,000 இழப்பீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்து இப்போ மேற்கு தொடர்ச்சி மலையில் பார்த்தீங்கன்னா கிளவுட் ஃபாரஸ்ட் சில்வர் லைன் அப்படிங்கிற புதிய வகை வண்ணத்து பூச்சி இனமானது கண்டறியப்பட்டிருக்கு. ரிவிஷன். முதல் கேள்வி, நாட்டிலேயே பசுமை மின் உற்பத்தியில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? Answer option B, Rajasthan. இரண்டாவது கேள்வி, பள்ளி மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு பற்றிய அறிவை ஊக்குவிப்பதற்காக எந்த நிறுவனத்துடன் தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? Answer option B, Microsoft. மூன்றாவது கேள்வி, அஸ்திரா ஏவுகணை டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, வானிலிருந்து வான் இலக்கை தாக்கும் ஏவுகணை. நான்காவது கேள்வி, மத்திய அரசின் தூய்மையான நகரங்களுக்கான பட்டியலில் சென்னை எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, 199வது. ஐந்தாவது கேள்வி, இந்திய ரூபாயை தங்கள் நாட்டில் பயன்படுத்த எத்தனை நாடுகள் ஒப்புதல் வழங்கியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, 35.
ஆறாவது கேள்வி, 10ஆம் ஃப்ரெடரிக் எந்த நாட்டின் அரசராக முடிசூட்டப்பட்டார்? Answer option C, Denmark. ஏழாவது கேள்வி, மலேசிய ஓபன் சூப்பர் 1000 பேட்மிண்டன் போட்டி ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாத்விக் சிராக் ஷெட்டி இணை டேஷ் பதக்கம் வென்றது. ஆன்சர் ஆப்ஷன் பி, வெள்ளி பதக்கம். எட்டாவது கேள்வி, தேசிய விண்வெளி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஆகஸ்ட் 23. ஒன்பதாவது கேள்வி, இந்திய இராணுவ தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஜனவரி 15ஆம் தேதி. 10வது கேள்வி, 2024ஆம் ஆண்டு தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஜனவரி 15 முதல் பிப்ரவரி 14ஆம் தேதி வரை. 11வது கேள்வி, அடிலைடு இன்டர்நேஷனல் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option A, Jelena Ostapenko. 12வது கேள்வி, லாய் சிங் டே எந்த நாட்டின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? Answer option B, Taiwan. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.